தமிழ்நாடு அனைத்து அரசு பணிமாற்றுத் திறனாளிகள் நலசங்கம் சார்பில் ஆசிரியர் தின விழா மற்றும் நலத்திட்டம் வழங்கும் விழா சங்கராபுரத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு அனைத்து அரசு பணி மாற்றுத் திறனாளிகள் நல சங்கத்தின் சார்பாக ஆசிரியர் தின விழா மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சங்கராபுரம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. மாநில தலைவர் சீனிவாசன் தலைமையில் சங்க பொறுப்பாளர்கள் நெடியவேல் ஜெயசங்கர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாநில பொதுச் செயலாளர் முனைவர் பொன்னுசாமி, மாநில செயலாளர் கருப்பையா மற்றும் மாற்றுத்திறன் உடையார் சங்கத்தின் கூட்டமைப்பு தலைவர் சிம்மசந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆண் பெண் மாற்றுத்திறனாளி பதினேழு நபர்களுக்கு ஒரு லட்சத்து ஐம்பத்தி மூணாயிரம் மதிப்பிலான இரண்டு சக்கர கைவண்டிகளை வழங்கினர். மேலும் சிறந்த சமூக சேவையாளர் விருதை மாநில துணைத் தலைவர் நெடியவேல் அவர்களும் ஆசிரியர்கள் செந்தில்வேல், ரவிச்சந்திரன், ரமேஷ், ரவிச்சந்திரன், பெரமையன் ஆகியோர்களுக்கு நல்லாசிரியர் விருதுகளை வழங்கி பாராட்டினர், வாழ்த்துக்களை வழங்கினர். மேலும் கலந்து கொண்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐந்து கிலோ அரிசி உள்ளிட்ட உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டது. சிறப்பாக நடைபெற்ற நிகழ்வில் தலைமை ஆசிரியர் வெங்கடேசன், சட்ட ஆலோசகர் எஸ் வி என் ரவி, ஆசிரியர் பயிற்றுனர் சரசு, சங்க நிர்வாகிகள் கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் கலையரசன், மாவட்ட செயலாளர் சேகர், மாவட்ட பொதுச் செயலாளர் டாக்டர் பார்த்திபன், நன்றி உரையாக மாவட்ட பொருளாளர் வீரமுத்து உள்ளிட்ட அனைத்து பொது சேவை அமைப்பினர், சமூக அலுவலர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.